எம் தமிழ் உறவுகளே வணக்கம். France செய்திகள். France குடியரசுத் தலைவர் ஸ்லோவேனியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். France நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையின் முதல் பகுதி விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தின் கொள்ளை இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கொள்ளை என வர்ணிக்கப்படுகின்றது. Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் நடந்த கொள்ளை சம்பவத்தில் திருடப்பட்ட நகைகளின் விவரம் வெளியாகியுள்ளது. Paris லூவ்ர் அருங்காட்சியக கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் விரைவில் கண்டுபிடிக்கப்படுவார்கள் என்று France குடியரசுத் தலைவர் தெரிவித்துள்ளார். லூவ்ர் அருங்காட்சியக தலைவி செனட் முன் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். France வல்துவாஸ் மாவட்டத்தில் கடுமையான காற்றின் தாக்கத்தால் ஒருவர் மரணமடைந்துள்ளார். 4 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். France லியோ நகரத்தில் கட்டிடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக 4 பேர் உயிரிழந்துள்ளனர். நிக்கோலா சார்கோசி அக்டோபர் 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சிறையில் தனது முதல் நாளை தொடங்குகிறார். நிக்கோலா சார்கோசி சிறை செல்வதற்கு முன்னர் எமானுவேல் மேக்ரோனை எலிசே அரண்மனையில் சந்தித்துள்ளார். Paris கார்தினோட் எதிரில் உங்களை வரவேற்கின்றது லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ்ட் எதிரில் I love souvenir. பாரிஸின் நினைவுகளை உலகெங்கும் வாழும் உங்கள் உறவுகளுக்கு வழங்க உங்கள் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான சூட்கேஸ் வகைகள் மிக மிக மலிவாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். கார்தினோட் முன்பாக லயானா I love Paris, I love souvenir. காதுலேஸ் எதிரில் I love souvenir. பிரான்சில் ஏனைய ஐரோப்பிய நாடுகளில் வர்த்தக நிலையங்களை ஆரம்பிக்கப் போகின்றீர்களா? உங்களுக்கு ஓர் உதவும் கரம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எல்லா விதமான உணவுப் பொருட்கள் யாவும் மிக மலிவான விலைகளில் கொள்முதல் செய்து உங்கள் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துங்கள். உங்கள் வர்த்தகத்தை வளப்படுத்திக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள். Paris புறநகர் லா குர்னோவில் அமைந்துள்ள பிரமாண்டமான நிறுவனம் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற ஆதரவுக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் சப்ஸ்கிரைப் செய்யாது இருக்கின்ற உறவுகள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு வழங்கிக் கொள்ளுமாறு மிக்க அன்போடு வேண்டிக் கொள்கின்றோம். மிக்க நன்றி. பாரிஸில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 Rue du Faubourg Saint-Denis, Paris 10. SP gold house 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் மங்களகரமான வைபவங்களை மகிழ்ச்சிகரமாக கொண்டாட மண்டபம் இலவசம். ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். உணவு வகைகளுக்கு மாத்திரம் தான் நீங்கள் கட்டணம் செலுத்த வேண்டும். இயற்கை அழகு, உணவகம் அருகே சைன் நதி, அவ்வப்பொழுது பயணிகளுடன் கப்பல்கள் வருகை யாவற்றையும் ரசித்த வண்ணம் உங்கள் மங்களகரமான வைபவங்களை கவர்ச்சிகரமாக நடத்தி கொள்ளவும் Paris, Paris புறநகரங்கள் எங்கும் உணவு வகைகள் ஆர்டர் செய்து பெற்றிட ஸ்டானிங் லேண்ட் ரெஸ்டாரண்ட். France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ அக்டோபர் 20ஆம் தேதி ஸ்லோவேனியாவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். மெடிடரேனியன் நாடுகளின் மெட் 9 உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காகவே இவர் அங்கு சென்றுள்ளார். மத்திய தரைக்கடல் பகுதியைச் சேர்ந்த 9 ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்கின்றார்கள். மெட் 9 உச்சி மாநாட்டில் உக்ரைனுக்கு ஆதரவாக ரஷ்யாவின் முடக்கப்பட்ட சொத்துக்களை பயன்படுத்துவது மற்றும் காசா நிலவரம் குறித்தும் ஆராயப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. France நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கையின் முதல் பகுதி விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. பிரான்சின் நிதி ஆணையம் கொமிஷியோன் தே ஃபினான்ஸ் அக்டோபர் 20 முதல் 2026ஆம் ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கையின் ப்ரோஜே து லுவா து ஃபினான்ஸ் முதல் பகுதி, அதாவது வருவாய் தொடர்பான பகுதியை விரிவாக விவாதிக்க தொடங்கியுள்ளது. 1800க்கும் மேற்பட்ட திருத்தங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. இதில் 341 திருத்தங்கள் நிதி ஆணையத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளன. France அரசின் நிதிநிலை அறிக்கை திட்டமிடல் மற்றும் நிதி கொள்கைகள் தொடர்பான முக்கிய முடிவுகள் இங்கு எடுக்கப்படுகின்றன. திருத்தங்கள் நிராகரிக்கப்பட்டாலும் அவை அரசின் நிதி கொள்கைகளில் பொதுமக்களின் மற்றும் அரசியல் கட்சிகளின் கருத்துக்களை பிரதிபலிக்கின்றன. Paris இல் அக்டோபர் 19ஆம் தேதி நிகழ்ந்த லூவ்ர் அருங்காட்சியகத்தின் கொள்ளை இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய கொள்ளை சம்பவம் என வர்ணிக்கப்படுகிறது. மதிப்பீடு செய்ய முடியாத அளவுக்கு தங்க நகைகள், வைரம், மரகதம் என்பன லூவ்ர் அருங்காட்சியகத்தில் இருந்து திருடப்பட்டுள்ளன. அக்டோபர் 19 ஞாயிறு காலை கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது. அக்டோபர் 20 திங்கட்கிழமை அருங்காட்சியகம் மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் திங்கட்கிழமை முழுவதும் அருங்காட்சியகம் மூடப்பட்டே இருக்கிறது. இது பாதுகாப்பு காரணங்களுக்காகவே மூடப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் அருங்காட்சியகத்திற்கு வருவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். Paris காவல்துறை இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக விசாரணை நடத்தி வருகின்றது. கொள்ளையடிக்கப்பட்ட நகைகளின் மதிப்பு மற்றும் அவை எவ்வாறு திருடப்பட்டன என்பதற்கான விவரங்கள் திரட்டப்படுகின்றன. அடுத்த கட்ட நடவடிக்கையாக பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டு அருங்காட்சியகம் மீண்டும் திறக்கப்படும் திகதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த கொள்ளை சம்பவம் உலக புகழ்பெற்ற லூவ்ர் அருங்காட்சியகத்தின் பாதுகாப்பு முறைகள் குறித்த பலத்த கேள்விகளை எழுப்பியிருக்கிறது.
Paris லூவ்ர் அருங்காட்சியகத்தில் நிகழ்ந்த கொள்ளை சம்பவத்தில் திருடப்பட்ட நகைகளின் விவரம் வெளியாகியிருக்கிறது. மேரி அமாலியா மற்றும் ஹோடோன்ஸ் ராணிகளின் முடி, கழுத்தணி, காதணி, நெப்போலியனின் இரண்டாவது மனைவி மேரி லூயிஸின் 1354 வைரங்கள், 56 மரகதங்கள் பொருத்தப்பட்ட கழுத்தணி, மரகத காதணிகள், ஜூஜினி பேரரசியின் நகைகள், பெரும் பெறுமதி வாய்ந்த புடவைகள் என முதல்கட்ட விவரங்கள் வெளியாகியுள்ளன. திருடப்பட்ட நகைகளில் 1354 வைரங்கள், 56 மரகதங்கள் உள்ளிட்ட பல்வேறு ரத்தினங்கள் அடங்கியுள்ளன. இதேவேளை திருடப்பட்ட நகைகளின் மதிப்பு மதிப்பிட முடியாதவை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு அரசு இதனை தெரிவித்திருக்கின்றது. திருடப்பட்ட நகைகளில் பெரும்பாலானவை 19ஆம் நூற்றாண்டு பிரெஞ்சு அரச குடும்பத்தின் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. திருடர்கள் தப்பிச் செல்லும் பொழுது ஜூஜினி பேரரசியின் முடி ஒன்று சேதமடைந்த நிலையில் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.
வணக்கம். உங்கள் வீடுகளை தளபாடங்களால் அழகுபடுத்த இங்கே வாருங்கள். உங்கள் படுக்கை அறைகளும் இவ்வாறே அமையட்டும். 1290 யூரோக்கு கட்டில், மெத்தை, dressing table, cupboard, bedside table. தாமதிக்காமல் வருகை தந்து உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து தளபாடங்களையும் தாராளமாக தெரிவு செய்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஃபர்னிச்சர் Paris, 160 Avenue Paul Vaillant Couturier, La Courneuve.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப்பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
1000 யூரோக்கு எங்களிடம் தங்க நகைகள் வாங்குவோருக்கு விசேட தங்கப்பரிசு. இசான் ஜுவல்லரியில் தங்க நகைகள் தெரிவு செய்யுங்கள். 4 தடவைகளில் வட்டியின்றி பணம் செலுத்தலாம். வாருங்கள், உங்க விருப்பம் போல் எங்க தங்க நகைகளை தெரிவு செய்து மகிழுங்கள்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ.
Paris லூவ்ர அருங்காட்சியக கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளிகள் விரைவில் கண்டுபிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்படுவார்கள் என்று France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். லூவ்ர் அருங்காட்சியகத்தில் நடந்த திருட்டு ஒரு பாரம்பரியத்தின் மீதான தாக்குதலாகும். இது தேசத்தின் வரலாறு என மேக்ரோ தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காலை லோவ்ர் அருங்காட்சியகத்தில் நிகழ்ந்த கொள்ளை சம்பவத்தில் 8 மிக பெறுமதி வாய்ந்த உயர்தர நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளன. கொள்ளையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கும் 4 பேர் அடங்கிய குழுவை France காவல்துறையினர் தேடி வருகின்றார்கள். கண்காணிப்பு கேமராவில் பதிவாகி இருக்கும் நேரடி காட்சிகளை வைத்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. லூவ்ர் அருங்காட்சியகத்தில் கொள்ளை தொடர்பாக பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து அருங்காட்சியக தலைவி செனட் முன் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகிறார். அக்டோபர் 19 ஞாயிற்றுக்கிழமை லூவ்ர் அருங்காட்சியகத்தின் அப்போலோ கேலரியில் நடந்த கொள்ளை சம்பவத்தின் பின்னர் அருங்காட்சியகத்தின் தலைவி லோரோ தே கா பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து விளக்கம் அளிக்க செனட் கலாசார குழுவினரால் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ளார். அக்டோபர் 22ஆம் தேதி புதன்கிழமை மாலை 4:30க்கு விசாரணை நடைபெறுகிறது. செனட் கலாச்சார குழு விசாரணையை நடத்துகிறது. உலகில் மிக அதிகமாக பார்வையிடப்படும் அருங்காட்சியகமான லூவ்ரில் உள்ள பாதுகாப்பு குறைபாடுகள் குறித்து விளக்கம் பெறுவது விசாரணையின் நோக்கமாக உள்ளது. கொள்ளை நடந்த கேலரி அப்போலோ அருங்காட்சியகத்தின் மிக முக்கியமான பகுதிகளில் ஒன்றாகும். லோரோ தே கா முதல் பெண் தலைவராக விளங்குகிறார். அருங்காட்சியகத்தை நிர்வகிக்கும் பொறுப்பில் உள்ளார். இந்த விசாரணை நேரடி ஒளிபரப்பு செய்யப்படலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. France வல்துவாஸ் மாவட்டத்தில் கடுமையான காற்றின் தாக்கத்தால் ஒருவர் மரணமடைந்துள்ளார். 4 பேர் பலத்த காயமடைந்துள்ளனர். அக்டோபர் 20ஆம் தேதி மாலை 7:28 அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக பதிவாகியுள்ளது. வல்துவாஸ் மாவட்டத்தின் எர்மோ நகரில் கடுங்காற்று வீசியதால் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மேலும் 4 பேர் மிக கடுமையாக காயமடைந்துள்ளனர். இந்த தகவலை அந்த பகுதியின் நிர்வாகம் உறுதி செய்துள்ளது. இதனை அடுத்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் நிவாரணப் பணிகள் நடைபெற்று வருகின்றன. France லியோ நகரத்தில் கட்டிடம் ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக 4 பேர் உயிரிழந்துள்ளனர். அக்டோபர் 20 காலை 5:10 அளவில் பிரான்சின் லியோ நகரில் உள்ள 3வது மாவட்டத்தில் ரூ ஆந்த்ரே பிலிப் வீதியில் அமைந்திருக்கும் மாடி கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. லுப்பா டியூ ரயில் நிலையம் மற்றும் வணிக வளாகத்திற்கு அருகில் இந்த கட்டிடம் உள்ளது. இந்த தீ விபத்தினால் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு சென்று தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டார்கள். தீ ஏற்பட்டதற்கான காரணம், பாதிக்கப்பட்டவர்களின் விவரங்கள் முழுமையாக அறிவிக்கப்படவில்லை. தீயணைப்புத்துறை மற்றும் போலீசார் சம்பவ இடத்தில் ஆய்வு செய்து வருகின்றார்கள்.
பொதுமக்கள் அந்த பகுதியை தவிர்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர் அதிர்ஷ்டசாலி வாடிக்கையாளர்களே, வாரம் தோறும் அதிர்ஷ்டசாலிகள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு கொஃபி இந்தியாவில் இலவசமாக உணவு வழங்கி மகிழ்ச்சிப்படுத்துகின்றார்கள். விடி cash and carry, விடி சூப்பர் ஸ்டோர்.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
France நாட்டில் இருந்து ஈழத்தாயகம் செல்லும் உறவுகளே, நீங்கள் ரீச்சா சென்று பார்ப்பதற்கு ஆசைப்படுகின்றீர்களா? Paris லா ஷப்பல் கிங்ஸ் டிராவல்ஸ் உங்களுக்கு இலவசமாக ரீச்சா நுழைவுதல்களை வழங்குகின்றார்கள். உங்கள் விமான பயண ஒழுங்குகளுடன் ரீச்சா இலவச நுழைவுதல்களுக்கும் விரையுங்கள். கிங்ஸ் டிராவல்ஸ் லா ஷப்பல். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. France குடியரசின் முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை சிறையில் தனது முதல் நாளை தொடங்குகிறார். சார்கோசி ஏனைய புதிய கைதிகளைப் போல சிறையில் நுழையும் போது அவரது அடையாளம் சரிபார்க்கப்படும், உடைமைகள் பறிமுதல் செய்யப்படும், மருத்துவ பரிசோதனை நடத்தப்படும். அவருக்கு தனிமை சிறை ஒதுக்கப்பட்டுள்ளது. இது பொதுவாக பாதுகாப்பு காரணங்களுக்காகவும் முக்கிய நபர்களுக்கு வழங்கப்படும் வசதியும் ஆகும். அவருக்கு ஒதுக்கப்பட்டுள்ள சிறை Paris நகரில் உள்ள லா சொந்தே சிறைச்சாலையாகும். சிறையில் சார்கோசிக்கு தனி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. அவரது சிறைச்சாலை வாழ்க்கை பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களின் கவனத்தை அதிகம் ஈர்க்கும் என்பதால் அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. தனிமை சிறையில் இருந்தாலும் அவருக்கு வக்கீல்கள் மற்றும் குடும்பத்தினருடன் தொடர்பு கொள்ள அனுமதி வழங்கப்படும். சார்கோசி ஏனைய கைதிகளைப் போல சிறைச்சாலையின் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். இதில் உணவு நேரம், உடற்பயிற்சி நேரம், ஏனைய செயற்பாடுகள் அடங்கும் என தெரிவிக்கப்படுகிறது. சார்கோசி 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுள்ளார். இது அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒரு முக்கிய திருப்பமாக கருதப்படுகிறது. லா சோந்தே சிறைச்சாலை பிரான்சின் மிக முக்கியமான சிறைச்சாலைகளில் ஒன்றாகும். இது பல முக்கிய நபர்களை தங்க வைத்துள்ளது. சார்கோசியின் சிறை வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்பது தொடர்பாக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகின்றன.
நிக்கோலா சார்கோசி சிறை செல்வதற்கு முன்னர் எமானுவேல் மேக்ரோனை எலிசே அரண்மனையில் சந்தித்துள்ளார். பிரான்சின் குடியரசு முன்னாள் தலைவர் நிக்கோலா சார்கோசி அக்டோபர் 21 செவ்வாய்க்கிழமை அன்று Paris நகரில் உள்ள லா சொந்தே சிறையில் அடைக்கப்படுகிறார். இதற்கு முன் அக்டோபர் 17 வெள்ளிக்கிழமை அன்று பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோனை சார்கோசி எலிசே அரண்மனையில் சந்தித்து உரையாடியுள்ளார். இந்த சந்திப்பு சார்கோசியின் சிறை சேர்ப்புக்கு முன் நடைபெற்றது. இதன் மூலம் இருவருக்கும் இடையே நட்புறவு அல்லது அரசியல் ரீதியான உரையாடல் நடைபெற்றிருக்கலாம் என கருதப்படுகின்றது. சார்கோசி 2007 முதல் 12 வரை பிரான்சின் குடியரசுத் தலைவராக இருந்தவர். அவருக்கு எதிராக ஊழல் வழக்குகள் தொடர்பாக நீதிமன்றம் 5 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்துள்ளது. சார்கோசி சிறைக்கு செல்வதற்கு முன் அவரை சந்தித்து மனிதாபிமான ரீதியில் பேசியதாக மேக்ரோன் தெரிவித்துள்ளார். தன் முன்னோடிகளில் ஒருவரை சந்திப்பது மனிதாபிமான ரீதியில் இயல்பானது என்றும் மேக்ரோன் விளக்கமளித்துள்ளார். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
France அலுவலகங்களுக்கு தேவையான அனைத்து பத்திரங்களையும் பிரெஞ்சில் மொழிபெயர்ப்பு செய்திட லா கொர்னோஃபில் உங்களை வரவேற்கிறது தமிழாலயம். உங்கள் பத்திரங்களை மொழிபெயர்க்க பக்கம் ஒன்றுக்கு 12 யூரோ மாத்திரமே. எப்பொழுதும் துரிதமான சேவைக்கு தமிழாலயம் லா கொர்னோஃப்.